கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 30ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் திருநாள், விசாக நட்சத்திரம், விருச்சிக ராசி, சதுர்த்தசி திதி, தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மன நிம்மதியை கொடுக்கும். அதாவது என்னென்னா, சதுர்தசி இன்றைய நாள் வந்து காலை 10:31 வரைக்கும் சதுர்தசி, அதுக்கப்புறம் அமாவாசை திதி. சந்திரன் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலமெல்லாம் போகிறாரு. திரிகோணத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், அதுலேயும் ஒரு கடுமையான ஒரு என்ன சொல்கிறான், இந்த நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சனி கிரகத்துடைய பார்வை வேற, அதோட திரிகோணத்தில் ராகு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது பேசிக்கலாக என்னென்னா, இன்றைய நாள்லேருந்து ஒரு 3-4 நாளைக்கு பயங்கரமான மழை, பூகம்பம், வெள்ளம், அதே மாதிரி நிலத்துக்கு அடியில் டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது ஷிஃப்ட் ஆகிறது, அதனால் ஏற்படக்கூடிய புயல் பாதிப்புகள், இந்த மாதிரி பல இடங்களில் அசாதாரணமான ஒரு நிலைமை ஏற்படலாம். அது ரொம்ப முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள்ங்கிறது இந்த கடலோர இடங்கள், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக திருச்செந்தூர் மாதிரி இடங்கள், அதே மாதிரி கடலூர் மாதிரி இடங்கள், ப்ளஸ் அந்த சைடு ஸ்ரீலங்கா மாதிரி இடங்கள், இந்த சைடு கிராஸ் பண்ணால் ஆந்திரா சைடுமே ரொம்ப அடி வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. ரொம்ப அவங்கவுங்க கவனமாக இருங்க. இதில் என்ன, நீச்சஸ்தாயில சந்திரன் இருக்கனால மனசு பயங்கரமாக குழைக்கும். ஸோ இதில் நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பிருத்து பிராயச்சித்தம் சரியாக செய்தால் போதும், பெரிய ஏற்றம். சரி, இன்றைய நாள் பேசிக்கலாக யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய ராசிகள்னால் Simmam, Mesham, Dhanushu, இந்த 3 ராசிகள் அது லக்னங்கள் பெறக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்னாவே இருக்கும்னு சொல்லலாம். யாருக்கு ஒரு ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ், தடையின்றி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அப்படின்னு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா number 1 Kumbham, number 2 Thulam, number 3 Mithunam. இந்த 3 ராசிகள் அல்லது லக்னங்களில் பிறக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ யாருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில், அதே மாதிரி மனம் ரீதியாக, அதே மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்ஃபேக்ட் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மற்ற 3 ராசிகளுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிடலாம். Risabham, Kanni, Magaram. ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் சந்திரன் சேரக்கூடிய யோகங்கிறது அமாவாசை யோகம். அதில் புதன் வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரன் அந்த இடத்துல நீச்சஸ்தாயில் இருக்கப்படுது. ஸோ மனோகாரகன் சந்திரன் நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும், மாமியாருடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அட் the same time உங்களுடைய அதாவது ஏதாவது ஒரு தேவையில்லாத கவலை, மனக்கவலை இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவசரப்பட்டு யார்கிட்டையும் கமிட்மெண்ட் கொடுக்கப்படாது, அவ்வளோதான். மற்றபடி எந்த நெகட்டிவும் கிடையாது. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரகாரகன் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன். ஸோ வாழ்க்கை துணை மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன மனக்கவலைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. கடன் அப்படிங்கக்கூடிய விஷயம் வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி இன்றைய நாள் பிரச்சனை தான். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மற்றபடி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கோவப்படக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போடக்கூடாது. தப்பான கமிட்மெண்ட்டு, டெம்பர்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்த நம்ம பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் சொல்லும் பொழுதும் எந்த லெவலில் நம்ம இருக்கோம், இது சொல்லலாமா கூடாதா, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு ஹேண்டில் பண்ணோம். ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் என்ன பண்ணுவார்னா அவசியம் இல்லாத கமிட்மெண்ட்டை கொடுத்து வச்சு அதுக்கப்புறம் பிரச்சனையை கொடுத்துருவார். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கலாம், சில பேருக்கு அலைச்சல்கள் கொடுக்கலாம். ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தாராளமாக நல்லா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாம் கைகூடி வர நேரத்தில் ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒன்று, இல்லைன்னா அதை சந்திக்கக்கூடிய நிலைமைகளில் நம்ம மனசு இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக சூரியன் சந்திரன் இரண்டும் இணைந்து இருக்கிறது, புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல அதாவது இந்த மாதிரி நேரங்களில் வெளியூரோ இல்லை வெளிநாடோ போயிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எடுத்தது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். பலவிதமான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. காமாட்சி அம்மனை மனசார வணங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் வெண்பட்டு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தை பிளான் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக வெளியே சொல்லக்கூடாது. தண்ணீர் சம்மந்தப்பட்ட உபாதைகள், நெஞ்சு சளி கோத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் சத்த கவனம் காக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. சில பேருக்கு தண்ணி வீட்டுக்குள்ளே வரும், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இன் ஜென்ரல் யதார்த்தமாக சொல்கிறேன். சில பேருக்கு ஒயரிங் பிரச்சனை வரலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். திரிகோணத்தில் ராகு வேறு உட்காந்துருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சொந்த பந்தங்கள் இவங்களை கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணாம் இடம்ங்கிறது நீச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் வேற கலக்கியிருக்கார். பேசிக்கலாக கேது வேற ராசி லக்னத்தில் உட்காந்துருக்கார். ஸோ மனசை போட்டு பயங்கர கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா உத்திர நட்சத்திரங்கிறது சூரிய நட்சத்திரம். ஸோ பேசிக்கலாகவே மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கும். அதாவது 3 நட்சத்திரங்களுக்கு பிரச்சனை, உத்திரம், உத்திராடம், கிருத்திகை. இந்த நட்சத்திரங்களில் வரக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதுலேயும் நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் என்ன பண்ணுறாருன்னா மன அழுத்தத்தை அதிகரிப்பார். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். நிறைய விஷயங்களில் கையெழுத்து போடுறது, எந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி அந்த விஷயங்களில் எந்த விதமான கன்ஃபியூஷன் இல்லாமல் பார்த்துக்கொள்வது, இதெல்லாம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். யாருக்கிட்டையும் ஃபோனில் பேசும்பொழுது கவனமாக இருங்க. சில பேருக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருக்கப்படாது. குடும்பத்தில் பேச்சில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் பொய் சொல்லி யாராவது உங்ககிட்ட கடன் வாங்கிடுவாங்க, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் இந்த நாள் எதுவுமே ஓப்பனாக யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்க. எந்த விஷயத்தையுமே கன்ஃபியூஷனில் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் இன்றைய நாள் எடுக்காமல் இருக்கிறது. 2-3 நாளைக்கு எல்லாத்தையும் தள்ளி வச்சுறது நல்லது. ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துங்க. சில பேருக்கு தலைவலி, வேதனைகள் இந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரலாம். இதெல்லாம் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். ஆனால் விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது. ஸோ ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் கவனமாக இருக்கணும். பயணங்களினால் வெற்றி லாபம் ஏற்படும். நினைத்தது கைகூடும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் யார்கிட்டயார் பணம், அதாவது நீங்கள் நண்பர்களுக்கு பாவம் உதவக்கூடிய நிலைமைகளில், ஆர் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் யாராவது மூத்தவங்களா இருக்காங்க, பாஸ் யாராக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். ஆர் அவங்க மூலியமாக சின்ன சின்ன, அதாவது தப்பான புரிதல், கம்யூனிகேஷன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏதோ தேவையில்லாத கம்யூனிகேஷனில் பிரச்சனைகள் வரலாம். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் மாற்றம், வேலைகளில் அலைச்சல், சில இடங்களில் நம்ம போக வேண்டிய இடம் நடக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா ரொம்ப நம்ம அதுக்கு பாடுபட்டு ஒரு விஷயத்தை முடிக்கிறது, அந்த மாதிரி இருக்குமே தவிர, இல்லைன்னா மனசு அது லைக்காது, ஏதாவது பண்ணி முடிக்கணுங்கிற நிலமையில மனசு லைக்காமல் கஷ்டப்படுறது. ஸோ மற்றபடி ரொம்ப பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் கைகூடணும். பிரயாணங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு ஏதோ ஒரு விஷயம் சரியில்லைங்கிற மாதிரி மன வருத்தம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள். ஒன்றும் பண்ணாது, தைரியமா இருங்க. அதில் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் இன்றைய நாள் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணுகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.